கோவை தீவிரவாத பயங்கரவாத செயல்களுக்கு இந்தியாவில் மத அடையாளம் பூசப்படுவதாக SDPI கட்சியினர் தெரிவித்துள்ளனர். காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு SDPI கட்சியின் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. உக்கடம் பகுதியில் நடைபெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வில் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த SDPI கட்சியின் மத்திய மாவட்ட தலைவர் முகமது இசாக், இந்த தாக்குதலுக்கு SDPI கட்சியின் சார்பில் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், இதில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும், அவர்களது குடும்பத்தினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துக் கொள்வதாகவும், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற செயல்களை யார் செய்தாலும் தவறு என்கிற பார்வையில் பார்க்க வேண்டும் என கூறிய அவர், ஆனால் இதுபோன்ற தீவிரவாத பயங்கரவாத செயல்களுக்கு இந்தியாவில் மத அடையாளம் பூசப்படுவதாக தெரிவித்தார். பயங்கரவாத செயல்கள் யார் செய்தாலும் அவர்களது மதங்களையோ இனங்களையோ ஜாதிகளையோ குறிப்பிட்டு சொல்லாமல் அவர்கள் அனைவரும் தீவிரவாதிகள் என்ற பார்வையில் தான் மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தற்பொழுது நடைபெற்று வரும் ஆட்சியில் எந்த சம்பவம் நடந்தாலும் அதனை மதத்தோடு சேர்த்து பேசுகின்ற நிகழ்வுதான் நடைபெற்று வருவதாகவும், இந்த வகுப்புவாத பேச்சும் வெறுப்புவாத பேச்சும் பயங்கரவாதத்திற்கு ஒப்பானவை என்றே கருதப்படுவதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் 370வது சட்டப்பிரிவு அகற்றியதற்கு பிறகு உலகில் அனைத்து பகுதிகளிலும் இருந்து சுற்றுலா பயணிகள் வரலாம், காஷ்மீரில் அமைதி திரும்பிவிட்டது, தீவிரவாதம் முழுமையாக ஒழிக்கப்பட்டுவிட்டது என்கின்ற மத்திய அரசாங்கத்தின் அறிவிப்பை தொடர்ந்துதான் சுற்றுலா பயணிகள் அங்கு வருகை தந்திருப்பதாகவும், ஆனால் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தவறியது மத்திய அரசாங்கத்தின் பாதுகாப்பு குறைபாடு என விமர்சித்தார். மேலும் அங்கு கொலை செய்யப்பட்டவர்கள் பெயரை கேட்டு, மதத்தை கேட்டு, ஆடைகளை களைந்து அதற்கு பிறகு கொலை செய்யப்பட்டார்கள் என்கிற தவறான வதந்தியும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவதாக அதற்கு SDPI கட்சி கண்டனத்தை தெரிவிப்பதாக தெரிவித்தார்.
மதத்தோடு சேர்த்து பேசுகின்ற ஒரு கொடூரமான நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகுப்புவாத பேச்சும் வெறுப்பு பேச்சும் கிட்டத்தட்ட பயங்கரவாத செயலுக்கு ஒப்பானவையாகவே கருதப்படுகிறது. இந்தியாவிலே ஜம்மு காஷ்மீர் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த சுற்றுலாத்தலமாக இருக்கின்றது. காஷ்மீருடைய 370வது சட்டப்பிரிவு அகற்றியதற்கு பின்னால் உலகில் உள்ள எல்லா இடத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வரலாம். காஷ்மீரில் அமைதி திரும்பிவிட்டது, தீவிரவாதம் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்கிற மத்திய அரசாங்கத்தின் அறிவிப்பின் பின்னால் சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பளிக்க தவறிய மத்திய அரசாங்கத்தின் பாதுகாப்பு குறைபாடு என்பது இந்த நிகழ்விலே தெள்ளத் தெளிவாகின்றது. அதுபோல அங்கே கொலை செய்யப்பட்டவர்கள் பெயரை கேட்டு அல்லது மதத்தை கேட்டு ஆடைகளை களைந்து அதற்கு பிறகு கொலை செய்யப்பட்டார்கள் என்ற தவறான வதந்தியும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. இதற்கு SDPI கட்சி கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கின்றது. இதுபோன்ற செயல்களை அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். யார் தவறு செய்தாலும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். இன்னும் முஸ்லிம் அடையாளங்களை பயன்படுத்தி தீவிரவாத செயல்கள் நடத்துபவர்களை முஸ்லிம் அடையாளங்களை பயன்படுத்தி வெளியிலே செய்திகள் பரப்பப்படுவது மிக அருவருக்கத்தக்க மோசமான ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்தியாவிலே மத வெறுப்பையும் வகுப்புவாத அரசியலையும் முன்னிறுத்தி செய்யப்படுகின்ற இதுபோன்ற விஷயங்களை கண்டிக்கின்றது. மேலும் இந்திய மக்கள் முழுவதும் மத இன வேறுபாடின்றி ஒற்றுமையாக இருந்து இந்த தேசத்தை பாதுகாக்க தேவையான எல்லா வகையான நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டும். இந்த வன்மையான கொடூரமான பயங்கரவாத தாக்குதல்களை ஒற்றுமையாக இருந்து முறியடிக்க வேண்டும் என்று எல்லா மக்களிடத்திலும் அறைகூவல் விடுத்து SDPI கட்சி இன்று தேசம் முழுவதும் மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி அணிவகுப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக இந்த பகுதியிலே இந்த போராட்டம் நடைபெற்று வருகின்றது.